ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகுது பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைக்கி என்ன போடுறாங்க அப்படின்னா, மீனா வந்து காஃபி கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வேணே வம்புக்கு வந்து வழக்கம் போல் வம்பு சண்டைக்கு இழுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே ஒரு நாள் காப்பியே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து போயிடுறாங்க. இதனால் ஒரு நாள் காப்பி குடிக்கலன்னா ஒன்றும் குடிமொழிக்கு போயிடாது போ அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து விரட்டி விட்டுறாரு. இந்த வீட்டு வேலைக்காரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து இந்த வீட்டு வேலைக்காரி ஒன்றும் கிடையாது, சொன்னாலும் சொல்லாட்டாலும் வேலைக்காரி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னும் வீட்டு வேலையில் 3 மருமகள் இருக்கும்போது ஒரே ஒரு மருமகள் வேலை செஞ்சால் அதுக்கு பேர் வேலைக்காரி தானே. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரோகிணி வந்து மனோஜ் வந்து கூப்பிடுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் நடக்கும்போது மகாபலிபுரம் போகலாம் அப்படி கூப்பிடுறாங்க. ஆனால் அதெல்லாம் வர முடியாது, அம்மா விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. நீ என் புருஷன் தானே, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏன் நீ வரமாட்டே சொல்கிற சொல்லி பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, மீனா வந்து பூ விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து சீதா அருண் வந்து வந்து சீதா வந்து இறக்கி விட்டு போகிறாரு. அதே சமயம் முத்து அங்கே போகிறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முறைச்சிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சீதா வருத்தப்படுறாங்க. கவலைப்படாத, சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அங்கே வந்து பூ வாங்குறவங்க வந்து என்னோட அவங்க காரில் வந்து 5-6 பூ வாங்கணும்னு சொல்கிறாங்க. மீனா கடையில் இறக்குறாங்க. வேணும்னே ரெண்டு பேரும் ரொம்ப தெரியாத மாதிரி பேசிக்கிறாங்க. ஒரு முழம் பூ இவ்வளோ விலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உங்கள் கையால் நிறுத்து போடுங்க சொல்லி மீனா முத்தும் வந்து பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து காட்டுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்து பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதில் சுகன்யா தான் பொல்லாதவோ வந்து தெரிஞ்சு போச்சு. கோமதி வந்து கேட்கணுமா பயங்கர கோவம் வருது. உனக்கெல்லாம் நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், அந்த கூட்டத்தில் கொடுத்துக்கிட்டு வேணும்னே என் குடும்பத்தை நீ கெடுக்கிறியா, அரசியை நீ இப்படி தான் பண்ணியிருக்கியா, அரசிக்கு ஏதாவது நடந்தால் உன்னை நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சேன், என்ன நினச்சிருக்க மனசுக்குள்ளே எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருக்க எலிச்ச வாயை நினச்சியா, உன் மனசில் நீ தான் ரொம்ப பெருசு இதாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. இதை பார்த்து சுகன்யாவை அடிக்கவே போகிறாங்க. வீட்டில் உள்ளவங்களாம் திட்டுறாங்க. உடனே பாண்டியனும் வந்து திட்டுறாரு, என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தா உன்னை சும்மா விட்டுருவேன்னு நினைக்காத, என் பொண்ணோட வாழ்க்கை வந்து சும்மா ஒன்றும் விளையாட்டு கிடையாது, உன் இஷ்டத்துக்கு நீ கெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கோமதி வந்து திட்டுறாங்க. இதை பார்த்து சுகன்யா வந்து கதறி அழுறாங்க. நீ அழுதா விட்டுருவோன்னு நினச்சியா, நீ வந்து எவ்வளோ பொல்லாதவ, வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் கூட கூட சேர்ந்துக்கிட்டு என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்குன்னு திட்டம் போட்டுறியா, உனக்கெல்லாம் வந்து பார்த்தா மனசாட்சியே கிடையாதா, நீ எல்லாம் ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து சுகன்யாவோட புருஷனுக்கு வந்து கோவம் கோவமாக வந்து வருது. எதுக்காக சுகன்யா நீ இப்படி பண்ண அப்படின்னு கேட்கல. இதுக்கப்புறம் சுகன்யா அந்த வீட்டில் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா மாமா விரட்டி விட்டுறா தெரில, தன்னோட அண்ணியோட வந்து தங்கச்சி தானே, நல்லவளாக இருப்பா அப்படின்னு நினச்சிடறா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே இந்த குடும்பத்தை வந்து கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிராளி கூட சேர்ந்து வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் அவங்க வீட்டில் எல்லாருக்கும் தெரியுது. அரசிகிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சு அரசி வந்து இப்போ மீனா உண்மையை சொன்னதால் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அது இல்லாமல் அரசிக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க என்ன விஷயம் என்னென்னு. அரசி ஆமாம் சுகன்யா தான் எனக்கு எல்லாமே பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணு தானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் சிறகடிக்க ஆசை சீரியல், அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர் 2 விஜய் டிவி சீரியல் வந்து பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். தொடர்ந்து பார்த்து உங்கள் ஆதரவு வந்து கண்டிப்பாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.